நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ரிஷப ராசிக்காரர்களின் குணநலம் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்கள் ரொம்பவே அழகானவர்கள், நேர்மையானவர்கள், தங்களை சுற்றி ரொம்ப அன்பானவர்கள் மட்டுமே இருக்க வேண்டும் என ஆசைப்படுபவர்கள், தலைமை பண்பு ஏற்க வேண்டும் என ஆசையில் இருப்பவர்கள். அது மட்டும் இல்லை, ரிஷப ராசிக்காரர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கினா அவங்கள விட சிறந்த வேலைக்காரர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அந்த அளவுக்கு தனக்கு மேலே உள்ளவங்களுக்கு நேர்மையாக இருப்பவர்கள். அதே சமயம் சாது மிரண்டா காடு கொள்ளாது அப்படிங்கிற ஒரு பழமொழி இவர்களுக்கு தான் சரியான விதத்தில் பொருந்தும். தனக்கு மேலே உள்ளவங்க தன்னோட அன்பானவர்கள் இவர்களுக்கு உண்மையாக இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் இவங்களோட கோபத்துக்கு அளவே இல்லை. ரிஷபராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இவர்கள் அதிகமாக பயன்படுத்தும் போது இவர்கள் வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டம் ஏற்படும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் like and share and subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் நேரம் நல்ல நேரம்.